உண்மையாக லவ் பண்ண தர்ஷிகாவுக்கும் ஆப்படிச்சிட்டான் நம்ம விஷால். இந்த பக்கம் உண்மையாக நேசித்த நம்ம ஆர்ணவுக்கும் வந்து பட்டை அடிச்சிட்டாங்க நம்ம அன்சிதா. ஆமாங்க, என்ன தான் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், விஷாலும் தர்ஷிகாவும் ஒரு லவ் ட்ராக் வந்து ஓட்டின்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா தர்ஷிகா வந்து எலிமினேஷன் ஆகி வெளியில் போன பிறகு நம்ம விஷால் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா அன்சிதாவை வந்து பிடிச்சி அன்சிதா கூட தன்னுடைய காதல் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் வெளியில் போகிற நேரத்தில் கூட வந்து பயங்கரமாக வந்து செயின்லாம் வந்து மாற்றிக்கின்னு நான் வந்து ஒரு விஷயம் இருக்குது, அதை வந்து நான் கிளாரிட்டி பண்ணிவிட்டு வரேன், நம்ம வந்து சந்திப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம அன்சிதா ஒரு வார்த்தை சொல்ல, நானும் வெளியில் வரோம், see you soon அப்படின்னு சொல்லி இவர் சொல்ல, ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம அன்சிதாவுக்கு ஏற்கனவே வந்து கல்யாணம்னு சொல்ல முடியாது, அதுவே வந்து ஒரு காதல், அது ஒரு விதமான காதல். என்ன காதல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உள்ள ஒருத்தர் என்ன சொல்ல ஒரு மிச்சர் தின்றதுக்குனே ஒரு ஆள் வந்து வந்திருக்காருல ஆர்ணவ். ஆர்ணவும் அன்சிதாவும் வந்து ஆல்ரெடி வந்து வெளியில் வந்து காதல் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த காதல் வந்து ஒரு கன்றாவியான காதல். ஆர்ணவுக்கு ஏற்கனவே வந்து கல்யாணம் ஆகி போச்சு, ஒரு குழந்தை வந்து இருக்குது. இப்படி இருக்கும்போது அந்த கல்யாணம் ஆன அந்த பொண்ணை வந்து துரத்தி விட்டுவிட்டு அந்த குழந்தைய வந்து துரத்தி விட்டு அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா அன்சிதா கூட பார்த்தீங்கன்னா ஒரு அஃபேரில் வந்து இருந்தாங்க, ஒரு லவ்வில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்ணவ் வந்து இருந்தாப்புல. இப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேர் வந்து உள்ளே வராங்க. உள்ளே வரும்போதே பயங்கரமான விமர்சனங்கள், உள்ளே வந்து காதல் கண்டென்ட்லாம் வந்து பண்ண போகிறாங்க. வெளியில் அந்த பொண்ணு இருக்குல்ல, அதாவது ஆல்ரெடி நம்ம ஆர்ணவுக்கு வந்து மேரேஜே ஒரு ஃபஸ்ட்டு ஒய்ஃப் வந்து இருக்காங்களே, அவங்க வந்து கண்டிப்பாக உள்ளே வருவாங்க. அவங்க உள்ளே வந்து தரமான சைகை வந்து செய்வாங்க. இல்லை அப்படின்னாலுமே அவங்க வந்து சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வந்து கொளுத்தி கொளுத்தி போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் எல்லாருமே வந்து எதிர்பார்த்தோம். பட் அவங்க வந்து சைலண்ட் மோடில் ஆகிட்டாங்க ஃபஸ்ட்டு ஒய்ஃபு. இப்படி இருக்கும்போது இந்த பொண்ணு இந்த அன்சிதா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா ஆர்ணவ் இருக்கிற வரைக்கும் ஒரு மாதிரி இருந்தாங்க. ஆர்ணவ் கிட்ட வந்து அதுக்குன்னு வந்து இந்த லவ் கண்டென்ட்டோ லவ் ட்ராக்கோ எதுவும் வந்து ஓட்டாமல் சைலண்ட்டாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அப்படியே வந்து அம்மாஞ்சி மாதிரி இருந்துட்டு ஆர்ணவ் வெளியில் போன பிறகு கொஞ்சம் ஒரு எப்போனா ஆர்ணவ் வெளியில் போனப்போ கூட பார்த்தீங்கன்னா இவங்க வந்து விஷால் கூட வந்து பேச ஆரம்பிக்கல. ஆர்ணவ் போயிட்டு அதுக்கப்புறமா நம்ம தர்ஷிகா வெளியில் போன பிறகு தான் இவங்க வந்து இந்த லவ் ட்ராக்லாம் வந்து ஓட்ட ஆரம்பித்தாங்க. நானே பழைய இடத்துல அநியாயத்துக்கு வந்து ஆனந்தியும் பவித்ராவையும் போட்டு திட்டு திட்டுன்னு திட்டி விட்டுவிட்டேன். உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் அந்த பொண்ணு மேலே வந்து காதல், அதனால தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி அந்த பொண்ணை வந்து திட்டுறீங்க. அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணை பார்க்கும்போது என் மனசுக்குள்ளே ஒன்றுமே வந்து தோணல, அந்த பொண்ணோட மைண்டில் வந்து எதுவுமே கிடையாது, அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, அந்த பொண்ணு ஏற்கனவே வந்து வெளியில் நெகட்டிவ் வந்து வாங்கியிருக்காங்க, அந்த பொண்ணுலாம் வந்து இந்த மாதிரிலாம் வந்து போக மாட்டாங்கன்னு சொல்லிட்டு என் வாய்க்கு சம நானே நான் கருத்து போட்டணும் போல் அன்சிதாவுக்கு வந்து அப்படி சப்போர்ட் பண்ணி வச்சிருந்தேன் ஒரு வீடியோவில். ஆனால் இவங்க போன பிறகு, தர்ஷிகா போன பிறகு அன்சிதா போட்டாங்க பாருங்கள் ஒரு காதல். ஐயோ சாமி, என்னால் வந்து ஜீர்ணிக்கவே முடியல. வெளியில் போன பிறகு திரும்ப விஷால் கூட போய் அப்படியே வந்து பேசி வாடி போடி ஆகி அது அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அசின் ஆகி இப்போ வந்து மேரேஜில் வந்து நிற்கிது. ஹைலைட்லேயே ஹைலைட்டு நம்ம தர்ஷிகாவை கழட்டி விட்டு தான். நல்லா இருந்த வரைக்கும் நல்லா இருந்தாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா தர்ஷிகாவை கழட்டி விட்ட பிறகு இப்போ வந்து அப்படியே குதூகலமாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இப்போ எப்படி இருக்குதுன்னா எனக்கு பார்க்கறதுக்கே வந்து எனக்கே வந்து ஒரு மாதிரி இருக்குது. இவங்க சண்டை போட்டாங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கே வந்து கண்டென்ட் கிடைக்கும் போல். அந்த மாதிரி வந்து உள்ளே வந்து கேங் வந்து இருக்காங்க. எப்படி அப்படின்னா விஷாலு தர்ஷிகாவையும் அஸ்வினியும் வந்து லவ் பண்ணுது, நம்ம ஆர்ணவு இவங்களை அன்சிதா வந்து லவ் பண்ணுது, அன்சிதா வந்து ஆர்ணவையும் விஷாலையும் லவ் பண்ணுது, தர்சிகா வந்து விஷாலை மட்டும்தான் வந்து லவ் பண்ணுது. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா இடத்துலையும் வந்து டபுள் டபுள் லவ் தெரியுது. ஆனால் ஒரே இடத்துல மட்டும் ஒரே ஒரு லவ் தெரியுது. எங்கே அப்படின்னா நம்ம தர்சிகா மட்டும்தான் வந்து விஷாலை லவ் பண்ணியிருக்காங்களே தவிர மற்ற ரெண்டு பேருமே வந்து ரெண்டு ரெண்டு பேர்த்த லவ் பண்ண மாதிரி தான் எனக்கு வந்து தெரியுது. பட் இது என்ன சொல்கிறது, இதில் வந்து யார் வந்து பெருசாக அடி வாங்கினது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆர்ணவ். ஏன் அப்படின்னா மொதல் ஒய்ஃபை நம்பி மொதல் ஒய்ஃபு கூட வாழ்ந்து இவங்க வந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கழட்டி விட்டு வந்து இன்றைக்கி வந்து யாருமே இல்லாமல் தனி மரமாக வந்து நிற்கிறாங்க. ஆர்ணவ் நினச்சா தான் எனக்கு வந்து சங்கடமாக இருக்குது. விஷால்லாம் வந்து ஜாலியாக தான் இருக்கிறாங்கன்னு தவிர ஆர்ணவுடைய அந்த நிலைமை நினச்சா தான் வந்து கொடுமையாக இருக்குது. கொடுமைன்னு சொல்ல முடியாது. நான் இப்போ வந்து கொடுமைன்னு சொன்னேன் அப்படின்னாலுமே ஆர்ணவை வச்சு செதுக்கி விட்றதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன் வந்து நிறைய பேர் வந்து கதறி ஊற்றுவாங்க. கொடுமைலாம் கிடையாது, ஒழுக்கமாக இருந்திருக்கலாம். தேவையில்லாத வார்த்தை தேவையில்லாத வாழ்க்கையில் வந்து போய் நம்ம வந்து இன்வால்வ் ஆகி அவங்க நம்ம வாழ்க்கையில் இன்வால்வ் ஆகி நம்ம வாழ்க்கையை நாசமாக போய் இப்போ அவங்க பாரு கழட்டி விட்டு போயிட்டாங்க, நாம் பாரு அனாமத்தான் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி புரிதல்லாம் வந்து நம்ம ஆளுக்கு வந்து வரும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நினைக்கிறேன். உள்ளே வந்து ரெண்டு பேர்த்துக்கு இடையில வந்து சண்டை வருது. யார் யாருக்கு இடையில அப்படின்னா நம்ம ஆர்ணவுக்கும் விஷாலுக்கு இடையில பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு வந்து சண்டை வரும். பட் வந்து அது வந்து பிளாஸ்ட் ஆகாது. ஏன் அப்படின்னா இப்போ ஆர்ணவுடைய வாழ்க்கையை அழிச்சது யார் அப்படின்னா விஷால். இப்போ அந்த தர்சிகாவுடைய வாழ்க்கையை அழிச்சது யார் அப்படின்னா அன்சிதா. இப்போ அன்சிதாவுடைய வாழ்க்கையை அழிச்சது யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தர்சிகா. இவங்க 4 பேர் வந்து ஆப்போசிட் ஆப்போசிட்ல வந்து நின்றுக்கிட்டு சண்டை போட்டாங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கே நம்மளுக்கு வந்து கண்டென்ட் கிடைக்கும். பட் அவங்க அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. டீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஷோவை முடிச்சுட்டு வந்துட்டு வெளியில் வந்து ட்விட்டரில் வந்து சண்டை போடுறதா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போடுங்க.